குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க கொடுக்கறதுக்காக டெய்லி நான் ஒரு ஸ்நாக்ஸ் செய்வேன். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி செய்ய போகிற ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி என்னென்னா, மரவள்ளிக்கிழங்கு வச்சு ஒரு பேன் கேக். பேன் கேக் பொதுவாகவே குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மரவள்ளிக்கிழங்கு துண்டு துண்டாக வெட்டி அதை ஆவியில் வேக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு பாத்திரத்தில் 2 முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஸ்நாக்ஸ் எல்லாம் வீட்டில் தான் குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பேன். முடியாத பட்சத்தில் இருந்தால் கடையிலேருந்து வாங்குவோம். ஏன்னா அதுங்க சாப்பிட்றதே கொஞ்சம் அதுவும் கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுக்கலாம்ல, அதுக்காக தான். முட்டையை நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் ஒரு கப் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சம் பேக்கிங் சோடா, ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு டம்ளர் நான் எடுத்துக்கிறேன். அதை இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கட்டிகள் இல்லாமல் நல்லா மாவு கலந்துக்கலாம். வேக வச்ச மரவள்ளிக்கிழங்கு மிக்சி ஜாரில் சேர்த்து அது கூடவே 3 ஸ்பூன் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நல்லா மையாக அரைச்சிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த இந்த மாவோடு சேர்த்து மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு ரொம்ப திக்காக இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சோண்டு வெண்ணிலா எசன்ஸும் சேர்த்து நல்லா தோசை மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கணும். நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், திரும்ப திரும்பி கேட்பாங்க. இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ 2 கரண்டி மாவை ஊற்றி கொஞ்சமாக தேய்ச்சி விட்டு அதில் பபுள்ஸ் வரும். அந்த பபுள்ஸ் எல்லாம் செட் ஆனதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டால் போதும். பாருங்கள், இப்போ திருப்பி போட்டு எடுத்துட்டோம்னா பேன் கேக் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே நீங்கள் சாக்லேட் சிரப்பு, ஸ்ட்ராபெரி சிரப்பு, ஹனின்னு சொல்லி ஏதாவது ஒரு டாப்பிங்ஸ் போட்டு குழந்தைங்க கொடுங்க, அவங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த பேன் கேக் எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக வந்திருக்குன்னு. இது மரவள்ளி கிழங்கு வச்சு செஞ்சதுன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. இது கண்டிப்பாக குழந்தைங்களுக்கான ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும் தான் என்னால் மேலும் பல வீடியோக்களை போட முடியும். அதனால் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.